Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Dolphin LH113 long model van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக எத்தனை ஆண்டு வந்தது, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, லாஸ்ட்டு இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள்லாம் ஃபுல்லாகவே இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு முதல்ல லைக் பண்ணிவிட்டு வாங்க. இந்த டொயோட்டா ஹயஸ் டொல்ஃபினை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். இந்த வேனுடைய கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஹயஸ் டொல்ஃபின் LH 113 LH113 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். அல்லது 254 டேஷ்ன்னும் சொல்லுவாங்க. இது வாகனத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு 254 டேஷ்ன்னாவே தெரிஞ்சிடும். என்ன மாடல், இன்ஜின், அதோட பாவநிலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். வாகனம் அதிகமாக பாவிச்சவங்களுக்கு 254 டேஷ்ன்னு சொன்னாவே புரிஞ்சிடும். இதோட இன்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L இதோட இன்ஜின் மாடல். அப்புறம் இது ஒரு long model vehicle, manual gear. அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டா 1995ஆம் ஆண்டு 1995 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000 ஆண்டு 2000 இது ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இதில் இன்ஜின் கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% உங்களுக்கு பர்ஃபெக்டாக நிற்கிது. பொடி அண்ட் பீலி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினலாக நிற்கிது. அப்புறம் ஒரிஜினல் ஜிஎல் மிரர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் ஷட்டர், டுவல் ஏசி, ரெண்டு பக்கம் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் உள்ளே இருக்குது. Sound setup and reverse camera வசதிகள் இருக்குது. மற்ற புதிய எலோவில் போட்டுருக்காங்க. உங்களுக்கு வேனை பார்க்கும்போது தெரியும், நியூ எலோவில் போட்டிருக்காங்க. மற்றும் புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. ஹயஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்பக்கம் இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரூஃபோ சரி, டேஷ்போர்ட்டோ இல்லை ஸ்டேரிங்கோ அதில் இருக்க சீட்ஸோ சரி, கார்பெட்ஸோ சரி, எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. அதுபோல் வெளிப்பக்க தோட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஸ்க்ராட்ச்கள் இல்லை. உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு டீசெண்டான லுக் கூட கொடுக்கும் மாதிரி தான் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இது இலங்கையில் எங்கே விற்க நிற்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங் இல்லாமல் என்ன மாதிரின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது இலங்கையில் எங்கே விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் அவிசாவெல என்ற இடத்துல இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது.
ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து இல்லை. கட்டாயம் எப்படி ஆன 254 டேஷ் தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நான் உடனடியாக அவங்களோட கண்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் கால் பண்ணி கதைச்சு இன்னும் ப்ரைஸ் நீங்கள் குறைக்க பற்றி கதைக்கலாம். ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா 86,50,000, 86,50,000 இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே ஜென்யூன் பையர்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் குறைச்செடுக்கலாம். லீசிங் பற்றியெல்லாம் நீங்கள் இதை விற்பனை செய்கிறவங்களுடைய கதைக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கொமெண்டில் மொபைல் ஓனர், அந்த கண்டாக்ட் பண்ணக்கூடிய ஓனர்கிட்ட மொபைல் நம்பர் கேளுங்க, நான் கொமெண்ட் தாரேன். அதை விட என்னுடைய சேனல், என்னுடைய யூடியூப் சேனல் அதில் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நீங்கள் மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட நம்பர் உங்களுக்கு இப்போவே வந்திருக்கும். என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் மட்டும்.